ஞானமிகு வார்த்தைகள். Praise the Lord. என் வாய் ஞானமிகு சொற்களை உரைக்கும், என் மனம் விவேகமானவற்றை ஆழ்ந்து சிந்திக்கும். திருப்பாடல் 49:3. நம் வீட்டில் எப்பொழுதும் சந்தோஷமும் சமாதானமும் வழிந்து ஓட வேண்டும் என்றால் நம் பேச்சு ஞானமுள்ளதாக இருக்க வேண்டும் என நாம் விவிலியத்தில் காண்கிறோம். அநேகர் ஞானம் இல்லாமல் புத்தி இனமான வார்த்தைகளை பேசுவதால் வீட்டிற்குள்ளே சண்டை சச்சரவுகள் உண்டாகி அதை சீர்படுத்துவதற்கே அநேக மாதங்கள் வருடங்கள் ஆகலாம். இல்லை என்றால் குடும்பமே பிளவுபட்டு விவாகரத்து வரை செல்வதையும் நாம் பார்க்கிறோம். காரணம் ஞானமற்ற வார்த்தைகள். அதனால்தான் நாம் பரிமள தைலத்தில் செத்த ஈ ஒன்று இருந்தால் அந்த பரிமள தைலமே நாறிப்போய் விடுவது போல ஞானமில்லாமல் பேசப்பட்ட வார்த்தைகள் குடும்ப சமாதானத்தையே கெடுத்து விடும் என சபை உரையாளர் பிரசங்கி 10:1 பார்க்கிறோம். அதனால்தான் நாம் காலையில் எழுந்தவுடன், அப்பா, இந்த நாள் முழுவதும் நான் பேசும் பொழுது ஞானமாக பேசி என் வீட்டை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள உதவி செய்யும் என ஜெபிக்க வேண்டும். சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவை தலைவராக கொண்ட கிறிஸ்தவ குடும்பங்கள் பிரிவதற்கு காரணம் நம் பேச்சிலும் செயலிலும் நமக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய அவரை கூப்பிடாததுதான். ஏனென்றால் புத்தியுள்ள பெண்கள் வீட்டை கட்டுகிறார்கள், புத்தி இல்லாதவர்களோ தன் கைகளால் அதை அழித்து விடுகின்றார்கள் என நீதிமொழிகள் 14:1 வாசிக்கின்றோம். திருமண நாளை எவ்வளவு சந்தோஷமான நாளாக நம்ம நினைக்கிறோம். என்ன விதவிதமான போஸ்களில் போட்டோக்கள், வகை வகையான உணவுகள், உடைகள். ஆனால் சிறிது காலத்திலேயே அந்த சந்தோஷம் காணாமல் போய் சண்டை சச்சரவு காணப்படுவதன் காரணம் என்ன? உலக பிரகாரமான நிரந்தரமற்ற சந்தோஷத்திற்கும் ஆடம்பரத்திற்கும் வெளியரங்க கொண்டாட்டத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் நாம் இறைவன் ஏதேன் தோட்டத்தில் ஆரம்பித்து வைத்த அந்த திருமண உறவானது சந்தோஷம் நிறைந்ததாக காணப்பட தேவையான ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காததுதான். ஆம் அன்பானவர்களே, எத்தனை கிறிஸ்தவ குடும்பங்களில் திருமணம் செய்யும் பிள்ளைகள் சந்தோஷமாக வாழ வேண்டும், சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது, திருமணம் நல்ல முறையில் நடக்க வேண்டும் என குடும்பமாக அமர்ந்து திருமணத்திற்கு முன் உபவாசித்து ஜெபம் செய்கின்றனர். ஆண்டவரை முன்வைக்காமல் அவரது அருளை நாடாமல் பணத்தை செலவழித்து வெகு விமரிசையாக நடத்தப்படும் திருமணங்கள் முறிந்து போவதற்கு காரணம் ஜெப குறைவும் அதனால் ஏற்படும் ஞானமற்ற பேச்சுக்களும் தான். ஆம் அன்பானவர்களே, வீட்டிற்குள்ளே கணவன் மனைவி பேசிக்கொள்ளாமல் தேவைகளை பேப்பரில் எழுதி வைத்து வாழ்ந்து கொண்டிருந்த குடும்பங்களை நான் பார்த்திருக்கின்றேன். சில வருடங்களில் அவைகள் பிரிந்து போனதையும் கண்டிருக்கின்றேன். வேறு மதங்களில் உள்ளவர்கள் அல்ல, அவர்கள் நம் கிறிஸ்தவ குடும்பங்கள். இப்படி இருக்கும் பொழுது நாம் எப்படி உப்பாகவும் ஒளியாகவும் திகழ முடியும்? யோசிப்போம். அதனால்தான் ஆண்டவர் சொல்கிறார், நம் வாய் ஞானத்தை பேச வேண்டும் என்று. ஆம், சரியான வார்த்தைகளை சரியான நேரத்தில் சரியான நபர்களிடம் சரியான முறையில் பேசினால் சண்டை என்பதற்கு வழியே கிடையாது. இதில் ஏதேனும் ஒன்று சரியாக இல்லாவிட்டால் சமாதானம் குலைந்துவிடும். இதற்கு உதாரணங்கள் அநேகம் அநேகம் நாம் சொல்லலாம். ஆம், சொல்லும் வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருந்தாலும் தவறான நபர்களிடம் நாம் சொல்லும் பொழுது அது மோசமான விளைவுகளை உண்டு பண்ணும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆகவே நம் கருத்துக்களை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும் பொழுது மிகுந்த ஞானம் தேவை. ஆகவே ஞானத்திற்காக அதிகாலையிலேயே ஜெபிப்போம். ஒவ்வொரு முறையும் பேசும் பொழுது, ஆண்டவரே நான் ஞானமாக பேச எனக்கு உதவி செய்யும் என்று சொல்ல முடியாது. அதனால் காலையில் எழுந்தவுடன், அப்பா இந்த நாளை முழுவதுமாக உமது கரத்தில் கொடுக்கின்றேன், நான் ஞானமாக பேச எனக்கு உதவி செய்யும் என்று ஒரு செகண்டில் நம்ம சொல்லி முடித்தோம் என்றால் போதும், ஆண்டவர் நம்மோடு இருந்து நமது வார்த்தைகளை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஒவ்வொரு நாளையும் நாம் வெற்றிகரமாக முடிக்கவும் முடியும். ஏனென்றால் நம் வாயின் வார்த்தைகளும் நம் உள்ளத்தின் நினைவுகளும் ஆண்டவருக்கு உகந்தவையாக இருக்கட்டும் என்று திருப்பாடல் 19:14 நாம் வாசிக்கின்றோம். ஒவ்வொரு நாளையும் வெற்றிகரமாக முடிப்போம். ஞானத்தோடு பேசி ஜெபம் செய்வோம். ஞான கண்மலையே என் இறைவா, நான் ஞானம் நிறைந்த வார்த்தைகளை பேசி என் குடும்பத்தின் சந்தோஷத்தை மேம்படுத்த எனக்கு உதவி புரியும். ஆமென்.